அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, பூவிருந்தவல்லி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சி. எங்கள் ஊராட்சி மேட்டு தெருவில் ஏத்த காவா. இந்த ஏத்த காவான்னு வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக இருக்குது. காவா வந்து தூர்வாரி கொடுக்க சொல்லி, ஆக்கிரமிப்பு அகற்றி கொடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்டலாம் வந்து புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த காவாக்கு பக்கத்தில் லேஅவுட்டு போட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காவாவை வழியாக்குறாங்க, பொது வழியாக்குறாங்க. பொது வழியாக அந்த லேஅவுட்டில் காட்டி அந்த காவாவை ஈபியில் உடனடியாக மூணு போஸ்ட்டு ஈபி மின் இணைப்பு போஸ்ட்டு வாங்குறாங்க. இபி ஏ கிட்ட வந்து ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். ஐயா, எங்கள் தெருவில் வந்து மேட்டு தெருவில் ஒரு நாலஞ்சு போஸ்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, மிகவும் டேமேஜ் ஆகிருக்கு, பழுதடைஞ்சு போயிருக்கு, ரொம்ப என்னென்னா உடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கம்பிலாம் வெளியே தெரியுது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொன்னார்னா, ஏ ஐயா ஐயா போஸ்டெல்லாம் எதுவும் வரல, வந்த உடனே மாற்றி கொடுத்துறேன்னு சொன்னார். சொல்லி ரெண்டு மாதம் ஆகுது. அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த காவான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காவாக்கு மூணு போஸ்ட் ஆர்டர் பண்ணுறாங்க. அங்கே மூணு போஸ்ட்டு உடனடியாக வந்து இறக்கி புதைக்கப்படுது. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் புதைக்கக்கூடிய போஸ்ட்டு, டிரான்ஸ்ஃபார்மருக்காக யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ அவ்வளோ பெரிய போஸ்ட்டு, ரெண்டு போஸ்ட்டும் சாதாரண மின் இணைப்பு போஸ்ட்டும் மூணு போஸ்ட்டு உடனடியாக அங்கே இறக்கி புதைக்கிறாங்க. மூணு போஸ்ட்டு ஈபி போஸ்ட்டு அந்த காவான்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல ஈபி போஸ்ட்டு மூணு போஸ்ட்டு நட்டுறாங்க. பத்தாவது மின் இணைப்பும் வாங்கிடுறாங்க, மின் இணைப்பும் கொடுத்துட்றாங்க. சரி, இதுக்கடையில் அதை காவான்னு தெரிஞ்சு எப்படி எங்கள் பிடிஓ ஆஃபீஸில் அப்ரூவ் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவங்களும் லேஅவுட்டு போட்டாங்க. லேஅவுட்டு போட்டவங்களுக்கு அந்த லேஅவுட் இடத்துல தான் வழியை காட்டணும். இவங்க காவா வழியை காட்டி எப்படி இபி லைன் வாங்கினாங்க, இபியில் எப்படி இதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. இது காவான்னு தெரிஞ்சும் இது பொது வழின்னு வாய் வார்த்தையாக சொல்லிட்டாங்க. அதனால் நான் மின் இணைப்பு கொடுத்தேன், போஸ்ட்டு நடத்தேன்னு சொல்லிட்டு போஸ்ட் நடத்தேன்னு சொல்லிட்டு சென்னை இருப்போம் இபி ஆஃபீஸில் ஏஐயா தெரிவிக்கிறார். இதற்கு அரசு அதிகாரிகள் தான் கருத்து சொல்லணும். நன்றி, வணக்கம்.